அபூலஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த கொடுமைகள். 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டாவது மகனாரான அப்துல்லாஹ் சிறு வயதில் மரணமடைந்த போது அபூலஹப் மட்டில்லா மகிழ்ச்சியுடன் தனது தோழர்களிடம் முகமது சந்ததியற்றவராகிவிட்டார் என்ற சுப செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறுவான். மேலும் ஹஜ்ஜுடைய காலங்களிலும் கடை தெருக்களிலும் அபூலஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சுற்றி வந்து அவர்களை பொய்யர் என்று கூறுவான். அது மட்டுமல்லாமல் இரத்தம் கொட்டும் வரை அவர்களது பிடரியில் பொடி கற்களால் அடித்துக் கொண்டே இருப்பான். இரண்டாவது, அபுலஹபின் மனைவியான உம்மு ஜமீல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை கொடுப்பதில் தனது கணவனை விட குறைந்தவளும் அல்ல, சளைத்தவளும் அல்ல. முட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பாதையிலும் அவர்களது வீட்டின் வாசலிலும் வைத்து விடுவாள். மிக கெட்டவளான இவள் எந்நேரமும் நபிகளாரை ஏசி பேசிக் கொண்டிருப்பாள். பல பொய்களை பரப்பிக் கொண்டே இருப்பாள். நபிகளார் அவர்களுக்கு எதிராக குழப்பம் விளைவித்துக் கொண்டும் பிரச்சனையின் நெருப்பை மூட்டிவிட்டுக் கொண்டும் இருப்பாள். இதனால்தான் அல் குர்ஆன் அவளை ஹம்மாலத்தல் ஹதப், விறகை சுமப்பவள் என்று வர்ணிக்கிறது. மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுள் இருக்கும் போது அவர்களின் அண்டை வீட்டாரான அபுலஹப் இப்னுல் அஸ்தா போன்றவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது ஆட்டின் குடலை நபிகளார் அவர்களை நோக்கி வீசுவார்கள். நபிகளார் அவர்கள் வீட்டில் சமைப்பதற்காக சட்டியை வைக்கும் போது அதில் ஆட்டு குடலை போடுவார்கள். இவர்கள் அசுத்தங்களை தூக்கி எறியும் போது அதை குச்சியில் வெளியே எடுத்து வந்து நபிகளார், அப்துல் மனாஃபின் குடும்பத்தினரே, இது அண்டை வீட்டாருடன் மேற்கொள்ளும் ஒழுக்கமா என்று கேட்டு அதை ஓர் ஓரத்தில் தூக்கி வீசுவார்கள்.